நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. Subscribe செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. சொக்கநாதபுரத்தில் சம்பத் செட்டியார் நாட்டு பசுக்களை தனது வீட்டிலேயே வளர்த்து அவற்றின் சாணத்திலிருந்து முறைப்படி தயாரிப்பதே சிவம் திருநீறு.
சகோதரர் ரவி தமிழ்வாணனை நான் வரவேற்பதோட பொருத்தம் இல்லை என்றாலும் கூட இந்த நிகழ்ச்சியிலே அவர் ஒரு இந்த மாரத்தான் விழாவுக்காக அவர் உழைத்திருக்கிற உழைப்பும் அவர் பாடுபட்டிருக்கிற பாடும் சாதாரணமான விஷயம் இல்லை. என்னுடைய சகோதரர் என்பதற்காக நான் சொல்லவில்லை, அவரிடத்துல வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய, எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அதை மட்டும் நான் சொல்லிட்டு நான் அடுத்தவங்களுக்கு நான் வந்துடுறேன். யாருக்குமே செய்கிற தொழிலில் ஒரு சலிப்பு, ஒரு வெறுப்பு, ஒரு ஆயாசம், அது மாதிரி ஒரு பிடிக்காத எல்லாம் பேசுவாங்க. என்னத்த பெரியதானே, ஐயோ பெரிய தலைவலியாக இருக்குது, இதெல்லாம் என்ன துறை, தலையில் பார்சலை சுமக்க வேண்டியிருக்கு, வசூலாக மாட்டேங்குது, விற்க மாட்டேங்குது, ரொம்ப உழைக்கிறேன், பாடுபடுறேன், பலன் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. ஏதோ ஒரு இடத்துல யாருக்குமே ரொம்ப நெருக்கமானவங்ககிட்டயாவது பகிர்ந்துக்குவாங்கல்ல. Ravi tamilvanan தன்னுடைய தொழிலை பற்றி சலித்து கொண்டதாக அவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற, கூட்டு குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிற எனக்கு அவருடைய வயது 61, 61 ஆண்டுகளிலே அவர் சலித்து கொண்டு நான் பார்த்ததே கிடையாது. இது எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். தொழிலை செய்பவர்களுக்கு அதன் மீது பெரிய நேசிப்பு இருக்க வேண்டும், அதன் மீது அப்படி ஒரு சுவாரஸ்யம் இருக்க வேண்டும், அப்படி ஒரு மதிப்பு இருக்க வேண்டும். அது அவரிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். எனவே அது அவருடைய சிறந்த குணம் என்பதனாலே, கொள்கை என்பதனாலே உங்கள் மத்தியில் அது பயனுள்ள செய்தியாக நீங்கள் டேக் ஹோம் மெசேஜாக எடுத்துக்கொள்வீர்களோ என்பதற்காக நான் அதை சொன்னேன். அடுத்ததாக எங்களுடைய எழுத்தாளர் பெருமக்கள் 44 பேர், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று சொல்வார்கள். அப்படி என்னுடைய அருமை சகோதர சகோதரிகள் அற்புதமான படைப்பாளர்கள். இதில் நிறைய பேர்களுக்கு புதியவர்கள், எழுத்துக்கே புதியவர்கள், அவதான் அவங்களுடைய முதல் நூல். அதாவது புகழ்மிக்கவர்களுடைய நூல்களை கொண்டு வருவது என்பது பெரிய விஷயம் கிடையாது. புதியவர்களுடைய நூல்களை அறிமுகப்படுத்துவது என்பதிலே manimekalai perasuram அவ்வளவு முயற்சி எடுத்து அவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் ஒத்துழைத்த பெருமக்கள் அற்புதமான படைப்பாளர்கள். அந்த படைப்பாளர்களை இங்கே வரவேற்கும் முகமாக அவர்களுக்கு கரவொலி வழங்குமாறு என்னுடைய அருமை எழுத்துலக சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வரவேற்பையும் சொல்லி, இன்னும் நிறைய செய்திகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னாலும் Ravi tamilvanan மிக நெருக்கமாக வந்துவிட்டார். காதுக்குள்ளே வந்து எதுவும் செய்தி சொல்கிறதுக்கு முன்னாடி நான் முடிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு எல்லா வகையிலையும் ஒத்துழைத்த பாபாசி குழுவினர் அவருடைய உதவியும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய ஒத்துழைப்பு தந்தாங்க. அவர்களில் யாரேனும் பிரதிநிதியாக வந்திருந்தால் அவர்களை வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். அடுத்ததாக என் அருமை வாசக பெருமக்கள், நீங்கள் இல்லாமல் இந்த விழா சிறக்காது. நீங்கள் அரங்க நிறைக்கிறீங்க, இவ்வளவு கடுமையான வெயிலையும் வந்து அமர்ந்திருக்கிறீங்க.
முக்கியமான பிரமுகருடைய பேச்செல்லாம் கேட்கறதுக்காக அமர்ந்திருக்கிறீங்க. எனவே வாசக பெருமக்களையும் வருக வருக என்று அனைவரையும் கைகூப்பி நான் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
அடுத்ததாக நிகழ்ச்சியில் தலைமை உரை மாண்பமை நீதியரசர் திரு டி ராஜா அவர்கள்.
காந்தி சொன்ன வழியிலே புத்தகங்கள் எழுதுவோம். ஒவ்வொரு நூலாசிரியரும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, ஒரு விதி என்னவென்றால், நீங்கள் எழுதும் புத்தகம் காந்தியை எப்படி கட்டி போட்டதோ அப்படி கட்டி போட வேண்டும். நீங்கள் எழுத போற புத்தகங்கள் காந்தியை எப்படி ஒரு சிந்தனையாளனாக மாற்றியதோ, ஒரு மிகப்பெரிய டோட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு முழு முழு மாற்றத்தை எப்படி ஒரு மனிதனிடம் வந்து அது அந்த அந்த புத்தகம் தாக்கத்தை ஏற்படுத்தியதோ அதுபோல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். மூன்றாவதாக, அந்த மனிதன், அந்த வாசகர், அந்த புத்தகத்தை படித்துவிட்ட அந்த வாசகர் இந்த நாட்டுக்கு, இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால், அப்படி கொடுக்கும் முயற்சியில் ஒரு நூலாசிரியர், நூல் அதிகாரி, ஒரு நூல் ஆசிரியர்கள் வந்தால் நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் நிரந்தரமானவன், அழிவதில்லை, ஒரு நிலையிலும் உங்களுக்கு மரணமில்லை என்று சொல்லி வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாவல், கதைகள், சிறுகதைகள், வாழ்க்கை வரலாறு, வாஸ்து சம்பந்தமான நூல், குறுநாவல்கள், நாடகம், கட்டுரைகள், கவிதைகள் என எல்லா செய்திகளும் உள்ளடக்கிய 44 நூல்களின் வெளியீடு இதோ உங்கள் முன்னால். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருபவர் திரு ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள்.
யாமறிந்த மொழிகளிலேன்னு சொன்னார் இல்லையா பாரதியார் தமிழை பற்றி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அடித்து சொல்வேன், தமிழ் மேலே எனக்கு பாசமும், நான் வந்து வெறி கொண்டவன் கிடையாது எந்த மொழி மேலேயும். ஆனால் தமிழ் மேல் ஒரு தனி பற்று வந்ததுக்கு காரணம் என்னன்னா, இந்த உலகத்திலேயே நகைச்சுவைக்கு தமிழ் தரா மாதிரி ஒரு அழகு வேற இந்த மொழியும் தராதுங்கிறது என்னுடைய ஒரு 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 வலுவான கருத்து. அது சாதாரண விஷயங்கள் பேசும்போது அந்த தமிழ் அந்த சொற்கள் வந்து விழும் பாருங்க. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, காயத்ரி அவங்க போயிட்டாங்க, அவங்களுடைய சித்தப்பா அபஸ்வரம் ராம்ஜி கச்சேரிக்கு நான் இந்த மாதிரி இவங்கள மாதிரி நெறியாளராக தொகுத்து வழங்கி கொண்டிருப்பேன். எப்போதும் என்ன சொல்லுவேன்னா, ராம்ஜியை கூப்பிட்டு நான் சொல்லுவேன், திரு ராம்ஜி அவர்கள் ரொம்ப அடக்கமானவர், அவரை நான் கூப்பிட்டு கேட்டேன், ஏன்பா இன்னைக்கு கச்சேரி, அவர் லைட் மியூசிக் கச்சேரி பண்ணுறவர் தானே, இன்னைக்கு கச்சேரியில் நீங்கள் சுமாராக எவ்வளவு பாட்டு வாசிப்பீங்கன்னு கேட்பேன். அதுக்கு அவர் சொன்னார், இல்லைங்க எல்லா பாட்டையுமே சுமாராக தான் வாசிப்போம்னார். அது தமிழில் தான் அந்த மாதிரி அந்த குயிக் டைமிங்கிறது வருது. அதனாலேயே எனக்கு தமிழ் ரொம்ப, ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி சின்ன வயசில் அதிகமாக தமிழ் இலக்கியங்களை படிக்க முடியாது. ஏன்னா அப்போல்லாம் கான்வென்ட் எஜுகேஷன் தான் ரொம்ப முக்கியம்னு எங்கள் அம்மாவே நினச்சாங்க அப்போது. அதுக்கப்புறம் தான் அவங்க ஸ்கூல் ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் எனக்கு தமிழை கற்றுக் கொடுத்தது தமிழ்வாணன் ஐயாவோட கற்கண்டு மாதிரி பத்திரிகைகள் தான்ங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
தினத்தந்தி எடுத்தால் சிந்துபாது கதை. இங்கே வந்து அப்படி ரத்தன சுருக்கமாக இவ்வளோண்டு மேட்டர்ஸ் எங்கள் காலேஜில் எங்கள் ஸ்கூல்லலாம் பசங்க கொண்டுருவாங்க. அது அதில் இவ்வளோண்டு இவ்வளோண்டு மேட்டரில் உலக அறிவு எங்களுக்கு தெரியும். அதோட எங்களுக்கு இந்த துப்பறியும் மேட்டர்லாம் பிடிக்கல. அதனால சங்கர்லால்லாம் ஒரு தனி அட்ராக்ஷன். அண்ட் அவர் மேலேயே ஒரு அட்ராக்ஷன், பெரியவர் மேலே. காரணம் என்னன்னா, இன்னைக்கு தானே யங்ஸ்டர் சொல்கிறாங்க, ஏய் கீப் கூலுங்கிறார். அவர் அன்னைக்கே கண்ணாடி எல்லாம் போட்டு கூலாக தான் இருந்தார் ஸ்டைலு. அதை தான் லேனா ஃபாலோ பண்ணுறாரு இன்னைக்கு. இந்த குடும்பத்தோட எனக்கு வந்து நெருங்கிய பழக்கம். லேனா சொன்ன மாதிரி எங்கள் நட்பு ரொம்ப முக்கியம். காரணம், நாங்கள் தினம் சந்திச்சுக்கிறோங்கிறதுனால இல்லை. தினம் சந்திச்சுக்கிறவங்களாம் அது பெரிய நட்புன்னு சொல்ல முடியாது. ஏன்டா இவன் அடுத்த நாள் பார்க்குறோன்னு ஃபீலிங் வரும். ஆனால் என்னமோ தெரியல, எவ்ரி டைம் எங்கே அவர் லேனா எங்கே காணோம், எங்கே இருக்காரா, அவரை நான் பார்க்கும் போதெல்லாம் அவர் முகம் மலரும், என்னுடைய முகம் மலரும். என்னமோ நீண்ட நாள் நண்பர்கள் ஒன்றா சேர்ந்துக்கிற மாதிரி we use to meet. அமெரிக்காவில் மீட் பண்ணாலும் சரி, எந்த கண்ட்ரியில் மீட் பண்ணாலும் சரி, அவரும் நானும் மீட் பண்ணிக்கும் போது எங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அது ஒரு தனி உறவு லேனாக்கும் எனக்கும். அது என்ன காரணம்னு எனக்கே தெரில. எனக்கு காரணம் தெரிய வேண்டாம், அப்படியே இருக்கட்டும், நல்லா இருக்கு. அண்ட் முக்கியமாக இன்னைக்கு இந்த இடத்துக்கு நீங்கள்லாம் வந்திருக்கீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லுவாங்க, கூத்தனூர்னு ஒரு இடத்துல தான் சரஸ்வதிக்கு ஆலயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை, வருஷா வருஷம் புக் ஃபேருங்கிறது தான் சரஸ்வதியின் ஆலயம் என்னை பொறுத்த வரைக்கும்.
அடுத்த நூல் இந்தியாவின் வீர திருமகன் நேதாஜி, ஆசிரியர் திரு பட்டுவெட்டி ஆர் ராமநாதன் அவர்கள். காரைக்குடியைச் சேர்ந்த நகரத்தாரான ஆசிரியர் உலக அளவில் உள்ள தலைவர்களை பற்றி நன்கு அறிந்தவர். இந்த வகையில் நம் நாட்டு தலைவர்களுள் தன் உள்ளம் கவர்ந்த தனி தலைவராக, தன்னலம் அற்றவராக திகழ்ந்த சுபாஷ் சந்திரபோஸ் பற்றிய செய்திகளை தமிழக மக்களும் அறிய வேண்டும் என்ற நோக்கில் தந்திருக்கிறார். கம்பம் பாரதி பேரவை இந்த ஆண்டின் சிறந்த நூல் என்று சென்ற மாதம் இந்த நூலுக்கு விருது வழங்கி கௌரவித்துள்ளது. இந்தியாவின் வீர திருமகன் நேதாஜி, இது நூலின் பெயர். ஆசிரியர் திரு ஆர் ராமநாதன். இது ஒரு வாழ்க்கை வரலாறு.
நீதியரசர் அவர்கள் நூலாசிரியரின் முன்னிலையில் இந்த நூலை வெளியிட மதுராந்தகம் ரவி அவர்கள் நூலின் பிரதியை பெற்றுக்கொள்கிறார்கள்.
அடுத்த நூல் சிங்கப்பூரில் சரவணன், ஆசிரியர் திரு மில்லத் அகமது அவர்கள். காரைக்காலில் பிறந்து இளங்கலை முதுகலை பட்டங்களை பெற்றுள்ள இவர் 50க்கும் மேற்பட்ட சிறுகதைகளும் குறுநாவல்களும் தொலைக்காட்சி நாவல்களும் எழுதி திரைத்துறையிலும் தடம் பதித்தவர். சிங்கப்பூரில் பணிபுரிந்து கொண்டு அங்கு வாழும் தமிழ் சமுதாய பணியாளர்களின் வாழ்வு நிகழ்வுகளை இந்த நூலில் சிறப்பாக பதிவு செய்திருக்கிறார். நூலின் பெயர் சிங்கப்பூரில் சரவணன், ஆசிரியர் திரு மில்லத் அகமது அவர்கள். இது குறு நாவல்கள் நூல்.
சிங்கப்பூரில் சரவணன் நூலை நூலாசிரியரின் சார்பிலே நகரத்தார் மலர் இளங்கோவன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள்.
இந்த குடும்பம் இருக்குல்ல, தமிழ்வாணனுடைய குடும்பம், அவங்களோட எனக்கு மிகவும் நெருக்கமான பழக்கம் உண்டு. மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் என்னுடைய மிக நெருங்கிய நண்பர். ஜெய்சங்கருக்கும் தமிழ்வாணனுக்கும் நல்ல பழக்கம் உண்டு. அதனால் இவருடைய தந்தையாரை அடிக்கடி சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய லேனாவும் சரி ரவியும் சரி, இப்போ ரவி வந்து எனக்கு அவருக்கு உள்ள வயசு ஒப்பிட்டு சொன்னார். அந்த ரவியினுடைய திருமணத்திலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கூட எனக்கு கிடச்சிருக்கு. நானும் பாரதியார் ரெண்டு பேரும் தான் அந்த திருமணத்திலே கலந்து கொண்டோம். லேனாவை பொறுத்த வரைக்கும் நான் திரைக்கதை என்ற பத்திரிகை நடத்தி கொண்டிருந்த போது என்னுடைய பத்திரிகைக்காக ரஜினிகாந்த் ஒரு முறை பேட்டி கண்டார் லேனா. இப்போவும் தினமும் அவரோட நம்ம தொடர்பில் இருக்கும். தமிழ்வாணங்கிட்ட நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, ரொம்ப அட்வான்ஸாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு எழுத்தாளராக இருந்தது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பப்ளிக் ரிலேஷன்ஸ், அதாவது பொதுமக்களோடு எப்படிப்பட்ட கம்யூனிகேஷன் இருக்கணுன்றதை மிகச்சரியாக தெரிந்தது கொண்டிருந்தவர் அவர். தன்னுடைய அடையாளத்தை பார்த்தீங்கன்னா ஒரு தொப்பி ஒரு கண்ணாடியில் எஸ்டாப்ளிஷ் பண்ணார். அதுக்கு பின்னாடி தான் பல அரசியல் தலைவர்கள் கூட அவருடைய பாணியை பின்பற்றி தான் தங்களுடைய ஆடைகள் உடைகள் இதெல்லாம் வடிவமைத்துக் கொண்டார்கள் அப்படின்னு எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு ஒரு தனித்துவன்மை வாய்ந்த ஒரு எழுத்தாளராக இருந்தவர் தான் அவர்.
உண்மையிலேயே 44 புத்தகம் வந்து வெளியேறதுங்கிறதுக்கு தைரியம் வேணும். நாங்களும் அவங்க போட்ட பாதையில் தான் நாங்களும் பின்னாடி சைக்கிளில் வரோம். அவங்கெல்லாம் இப்போ பிளைமவுத்து அதுன்னு போயிட்டாங்க. 44 பேர் புத்தகம் எழுத வச்சு இந்த ஊர் கூடி தேர் இழுக்கிறது இருக்குல்ல, அதை வந்து நாம் இப்போ பார்க்குறோம். சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பம்பரமாக இருக்காங்க பாருங்கள். ரெண்டு பேரும் ஒரே கலர் சட்டை போட்டிருப்பாங்க எப்பயுமே. அண்ணன் தம்பிக்குள்ளே இப்படி ஒரு ஒற்றுமையை நான் இது வரைக்கும் பார்க்கல. இதுக்கு அவங்க மெனக்கெட்டதை நான் வந்து கண்கூடாக பார்த்தேன். அந்த பாதையில் அடுத்து அப்பா கொடுத்த அந்த ரிலே கோலை கையில் எடுத்துகிட்டு மறுபடியும் ஓடிக்கிட்டு இருக்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. நான் ஒரு கூட்டத்தில் கூட சொன்னேன், நம்ம பாலு இறந்துறாரு, பாலசுப்ரமணியம். எல்லாருமே வந்து சரணை பார்த்து, சரண் நீ அப்பா மாதிரி வரணும், அப்பா மாதிரி வரணும்பாங்க. அதான் நான் சொன்னேன், ஏங்க ஒரு பாலசுப்ரமணியங்கிறது ஒருத்தர் தாங்க, நீங்கள் சரணுக்குள்ளே போய் பாலசுப்ரமணியத்தை தேடினீங்கன்னா எப்படி வருவாங்கன்னு. அதே மாதிரி நம்ம சிவாஜி சார் பிரபண்ணன்னு சொல்லுவாங்க, அது என்ன இருந்தாலும் சிவாஜி சார் மாதிரி இல்லைம்பாங்க. யோ பிரபு ஒரு சிவாஜி தானே இருக்க முடியும், பிரபுக்குள்ளே போய் நீங்கள் சிவாஜியை தேடினா எப்படி இருப்பாருமே. அதே மாதிரி சாலினன்னு சொல்லுவேன், அவர் அப்பா மாதிரி இல்லைம்மா. யோ ஒரு கலைஞர் தான் ஏன் இருப்பார், அவருக்குள்ளே எப்படியா நீங்கள் சாலினுக்குள்ளே போய் கலைஞரை ஏன் தேடுறீங்கம்மே. ஆனால் இங்கே ஒரு லேனாக்குள்ளே ஒரு Tamilvanan இருக்கார், ஒரு ரவிக்குள்ளே ஒரு Tamilvanan இருக்கார். இது அப்படியே மாறி இருக்கும். பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்ன பழந்தின்னி கொட்டை போட்டவங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அது மாதிரி கல்கண்டை பற்றி சிறப்பு சொல்லணும்னா, இப்போ நம்ம எல்லாமே உள்ளங்கையில் எது ஒன்றுனாலும் கூகுளில் பார்த்துடுறோம். அப்போ வந்து உலக செய்திகளாலும் சரி, இந்திய அளவில் நம்ம நாட்டோட செய்திகளாலும் சரி, சின்ன துணுக்கில் நம்ம பார்க்கணுன்னா அது கல்கண்டு. அதை வந்து அப்போது Tamilvanan வந்து தேடி தேடி கொடுத்தது. அதாவது அந்த அந்த கல்கண்டு படித்தவங்க எல்லாருக்குமே தெரியும். நான் சிறு வயசில் நான் 25 பைசாலேருந்து நான் பார்த்துருக்கேன். அது ஒரு நாள் ரெண்டு நாள்லேருந்து வந்தது. அதுக்கு அவங்க அப்பா மெனக்கெட்டது இருக்குது பாருங்கள். அதை பிள்ளைகள் அதை வந்து அதை கையோடு எடுத்துகிட்டு ரிலே கோல் மாதிரி அவங்களும் எடுத்துகிட்டு சுற்றி வர்றதுங்கிறதுக்கு ஒரு பெரிய தைரியம், அதோட ஒரு குடுப்பனை இருக்கணும். அந்த அந்த கொடுப்பனை அவங்களுக்கு இருக்கிறதுனால இன்றைக்கி இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி இவ்வளோ பெரிய ஒரு எழுத்தாளர்களை அவங்க எழுத வச்சு அவர்களுக்கு மிகப்பெரிய கௌரவத்தை கொடுத்துருக்காங்க. இவர்கள் போட்ட பாதையில் நக்கீரனும் செல்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.